வணக்கங்கண்ணே.
வணக்கம் வணக்கங்க.
இது எந்த ஒரு கஸ்டமருக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கீங்க?
என்ன
எந்த ஒரு கஸ்டமருக்கு வாங்கி கொடுத்த மாடுங்கண்ணே?
இது சத்தியமங்கலம் போகுதுங்க.
என்ன ரக மாடுங்க இது?
இது ஜெர்சி கிராஸ் டைப்பில் கிடவெட்டு கிராஸ் டைப் மாடு.
எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி இருக்குங்க?
இதை ஒரு 5 லிட்டருக்கு இருக்குங்க, கேரண்டியாக 5 இருக்கும்.
எத்தனாவது ஈத்துங்க?
அது இல்லை அவங்க நம்ம அவர் நாட்டு மாடெல்லாம் வச்சுருப்பார்.
மூணாவது ஈத்து.
நாட்டு மாடு கிராஸ் மாடு அது இதுன்னு தான் வளர்த்துவார். அது மாடு உதைக்கிற மாடாக இருந்தால் எனக்கு வாங்கி கொடுங்கண்ணா, நான் இப்போ கறந்துக்குவேன்னு சொன்னார். இது மாதிரி நல்ல நல்ல மாடு தான் இருந்தாலும் வாங்கிக்கலான்னு வாங்கிட்டு இருக்கு. போன வாரமே வாங்கி கொடுங்கண்ணான்னு ஒரு 10,000 அட்வான்ஸ் போட்டு விட்டார். இப்போ இந்த வாரம் 2 மாடு வேணும்னு சொன்னார். இப்போ ஒன்று தான் இடவத்தில் கிராஸுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம்.
அங்கே நிறையா நாட்டு மாடுகள் மட்டும்தான் வச்சுருக்காரா?
அவர் நாட்டு மாடு டைப்பு வீட்டு பால் கொடுக்கறனால நாட்டு மாட்டு டைப்பு பால் தரமாக கொடுக்கலான்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
நீங்கள் எந்த மாதிரி மாடுங்கள்லாம் வாங்கி கொடுத்துட்ருக்கீங்க கஸ்டமருக்கு?
நான் அவங்கவுங்க கஷ்ட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வாங்கி கொடுக்குறேன்.
ஏன்னா போன வாரத்துக்கு பார்க்குறப்ப எருமை மாடு வாங்கி கொடுத்துருந்தீங்க.
ஆமாம், இந்த வாரம் கூட 2 எருமை மாடு வாங்கியிருக்கிறோம். அப்போ ஒவ்வொருத்தரும் கஷ்ட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாடு வாங்கி கொடுக்குறோம்.
இந்த கண்ணுக்குட்டிங்கெல்லாம் நீங்கள்
ஆமாம், நம்ம அடுத்த கண்ணுக்குட்டி இப்போ ரெடி பண்ணுறோம். பஞ்சாப் பிரீடு நம்ம இறக்குறோம். பஞ்சாப்லேருந்து கண்ணுக்குட்டி இறக்குறோம், ஹெச்எஃப் கன்று அதெல்லாம் இறக்குறோம். அது போக நான் ஹைப்ரிடு கன்றுகளை இப்போ இறக்குறோம். அது இப்போ நான் அதிகமாக இன்னும் 2-3 வாரத்தில் நம்ம வியாபாரம் நம்ம யூடியூப்பில் வரும்.
எல்லாமே இந்த மாதிரி ஊசி போடுற லெவலில் கேட்டு
ஊசி போடுறது சின்ன சைஸு எல்லாமே எல்லோரும் ஊசி போடுற சைஸில் நீங்கள் 40,000 50,000க்கு வாங்க மாட்டாங்க. ஒரு 20 ரூபா, 5 ரூபா, 20, 50, 25 இப்போ கண்ணை பொறுத்து நல்ல தரமான கன்று நம்ம இறக்குறோம்.
நிறைய கஸ்டமர் கேட்டுன்னு தான் இருக்காங்க, இந்த மாதிரி கண்ணுக்குட்டிங்க கிடைக்குங்களா, எப்போ வரும்?
கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ நம்ம மாடு இறக்கலான்னு இருக்கிறோம். இன்னும் 2-3 வாரத்தில் மாடு இறக்கிடுவோம். ஒரு இடம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இடம் செட் ஆகிக்கிச்சுன்னா டக்குன்னு மாடு இறக்க ஆரம்பிச்சிடுவோம். மாடு நம்மக்கிட்ட வந்தால் மாடு கன்றுக்குட்டி இப்போ 2 மாடு வாங்க வரவங்க கன்றுக்குட்டி வேணும்னா போய் வீட்டில் கன்றுக்குட்டி எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
அதுக்கும் ஆப்ஷன் நம்மளே பண்ணி தரோம்.
எல்லாமே பண்ணித்தரோம்.
இல்லை நம்மள்தான் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, டிரான்ஸ்போர்ட்லேயே போயிடல.
நல்லா வண்டி இனி வந்து வாரம் வருஷம் மாதம் ஃபுல்லாக வியாபாரமாக தான் இருக்கும்.
சரிங்க, அதான் வியாபாரம் ஆரம்பிச்சிச்சு.
2026 நமக்கு புது வேட்டையாக தான் இருக்கும்.
2026 நம்மதே.
நம்ம என்னடா.